இப்படி போகும்போது கண்ணு மட்டும் தானா போகுது பாஸ்டர்.
You said I not to see the boy, but
நான் பார்க்கக்கூடாது பார்க்கக்கூடாது, இன்னைக்கு அவன் வந்தா பார்க்கக்கூடாதுன்னு நினைக்கிறேன். ஆனா அவன் வந்து போனோன்னு
I thought not to see the boy, but I'm not able to control it.
நீங்க வேணா பாருங்களேன், பைக்கில் போற பசங்க பாருங்க, ஸ்ட்ரைட்டா போயினே தான் இருப்பான்.
Uh,
சிக்னல் கூட அவன் கண்ணுக்கு தெரியாது.
if you look at the boy uh, riding the bike,
ஒரு churidar போட்ட பொண்ணு ஒரு ஸ்கூட்டில போட்டுமே, ஆனா அவனை கேளுங்க, அவன் பார்க்க கூடாது, நான் ரோட்டை பார்த்து தான் போகணும்னு நினைப்பான்.
you will give.
ஆனா முடியல, நான் அல்ல,
If you ask him, he won't wish to turn and see it, but is doing.
நான் என் மனைவியை அடிக்க கூடாதுன்னு நினைக்கிறேன், ஆனா நான் இல்ல, அடிச்சிடுறேன்.
I wish not to beat wife, but I'm doing.
நான் திட்டக்கூடாதுதான் முடிவு பண்றேன், நான் இல்லை.
I decided not to sco- scold, but.
நிறைய நேரம் நமக்கு விரும்ப இல்லை, ஆனா வேற ஒருத்தர் வசனம் சொல்லுது, ஆதலா நான் இல்ல, எனக்குள்ளே ஏதோ ஒண்ணு வாசம் செய்து. அப்போ இயேசு கிறிஸ்து உன் உடம்புக்குள்ள இல்ல.